ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க Pattu kutty samayal அன்னைக்கு சூப்பரான பன்னீர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். பன்னீர் கிரேவி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பன்னீர் கிரேவி அவ்வளோ பிடிக்குங்க. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கடாய் நல்லா ஹீட் ஆனதையும் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய். ஜாஸ்தி ஸ்பைசி சேர்க்க வேண்டாம், இது மட்டும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததையும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம மீடியமாகவும் கட் பண்ணலாம், ஆனால் பொடி பொடியாக கட் பண்ணி செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருக்குங்க. அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. கால் ஸ்பூன் ஜீரகமும் கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஜீரகமும் சோம்பு சேர்த்து செய்கிறப்போ. வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரம் வெந்துடும், நமக்கு வேலையும் மிச்சமாகும். நல்லா வதக்கி விடுங்க. சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா போதுங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். எல்லோரும் செய்கிறது தான். சின்ன சின்ன மிஸ்டேக்னால கொஞ்சம் சொதப்பிடும். கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு ப பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி இந்த வெங்காயத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினா போதும், ரொம்ப கருகணும்னு தேவையில்லை பிரியாணி காட்ட. நம்ம முந்திரி சேர்த்து செய்கிறப்போ பன்னீர் கிரேவியோட டேஸ்ட்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் மூணு நாளைக்கு எங்கள் வீட்டில் சப்பாத்தி பன்னீர் கிரேவி தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி கேட்பாங்க. நமக்கு செஞ்சு கொடுக்குறதுலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவங்க விரும்பி சாப்பிட்றப்போ. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போது வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் மூணு தக்காளியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதி வந்து இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கணுங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் எந்த மசாலா இல்லைங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ இரநூறு கிராம் பன்னீர் உள்ளே சேர்த்து கஸ்தூரி மேத்தி சேர்த்து கொஞ்சமாக கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி சே சேர்த்துறப்போ நம்ம கடையில் கொடுக்குற டேஸ்ட் அப்படியே வருங்க. Thank you.